வெளிநாடுகளிலிருந்து ஆரியர்களைப் போலவே வந்தவர்கள் தமிழர்கள். சிந்து நதி சமவெளியில் தங்கி அதன் பிறகு தெற்கே புறப்பட்டுத்தான் மதுரைக்கு வந்தார்கள், கன்னியாகுமரி போனார்கள் என்று அந்த நபர் நூல் எழுதினார். நமக்கு குமரிக்கண்டத்திலிருந்து, கடலில் மூழ்கிய குமரிக்கண்டத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு தெற்கே கடலிலிருந்து வடக்கே மெல்ல மெல்ல போனவர்கள் என்பதை பல அறிஞர்கள் பாவாணர் தொடங்கி மெய்ப்பித்திருக்கிறார்கள். அந்த பாலகிருஷ்ணன் ஆரியர்களைப் போலவே தமிழர்களும் வெளியிலிருந்து வந்தேரிகள் என்று சொன்ன நூலை பாராட்டி மு க Stalin உம் திராவிடவாதிகளும் அங்கங்கே அதற்கு அறிமுக விழாக்கள், கூட்டங்கள், மதிப்புரைகள் என்று பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசியல் அதை எடுத்துக்கொண்டு முதன்மைப்படுத்தி தமிழர்கள் தமிழ்நாட்டினுடைய பூர்வகுடிகள் இல்லை, பிராமணர்களைப் போல வெளியிலிருந்து வந்தவர்கள்தான் என்று சொல்லுவதை ஊரெங்கும் பரப்பி கொண்டிருக்கிறதே திராவிடம். அந்த திராவிட இயக்கத்திலே தமிழில் தமிழன் தமிழச்சிக்கு பிறந்த ஆய்வாளர்கள் இருக்கிறீர்களே, என்ன நியாயம் இது? எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக இப்படி ஆயிரம் ஆரியன் நம்மை சூதாடி கவித்து விட்டது. அவனுக்கு ஒரு கைத்தடியாக திராவிடம் கிடைத்திருக்கிறது. தமிழனுக்காக தமிழச்சிக்காக கழகம் நடத்தியது போல நடித்து கொண்டு கூத்தடித்த கூட்ட கூட்டம் அது.
ஏறிக்கிட்டு ஐயா ஏகலைவன் அவர்கள் நூலினை ஒவ்வொரு நபருக்கும் கொடுப்பார்கள். இப்போ ஆய்வாளர் சிங்காரவேலு ஐயா, அடுத்து காவிரி உரிமை மீட்பு குழு பொருளாளர் ஐயா மணிமொழியன் அவர்களுக்கு நம்முடைய ஏகலைவன் அவர்கள் நூல் வழங்குவார்கள். அடுத்து மகளிர் ஆயத்தினுடைய துணைத் தலைவர் தோழர் செம்மலர் அவர்களுக்கு ஐயா அவர்கள் நூலினை வழங்குவார்கள். நூல் விலை அறநூறுரூவா, ஐநூறுரூவா நீங்கள் கொடுத்தா போதும். எல்லாரும் ஐநூறுரூவா பணத்தை கொடுத்து வாங்குங்க. naam tamilar கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் மணி செந்தில் அவர்கள் நூலினை பெற்றுக்கொள்வார்கள். தமிழர் தேசிய களத்தினுடைய தலைவர் ஆரூர் சா கலைச்செல்வம் அவர்கள் இப்பொழுது நம்முடைய ஏகலைவன் அவர்களிடமிருந்து நூலினை பெற்றுக்கொள்வார்கள். கொடுங்க. வள்ளலார் பணியகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா சுந்தரராஜன் அவர்கள் நூலினை பெற்றுக்கொள்வார்கள். தமிழர் களத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா கோ அழகர் அவர்கள் நூலினை பெற்றுக்கொள்வார்கள். புதுவை தமிழ் எழுத்தாளர் கழகத்தினுடைய தலைவர் கவிஞர் புதுவை தமிழ்நெஞ்சன் அவர்கள் நூலினை பெற்றுக்கொள்வார்கள். புதுச்சேரி படைப்பாளர் இயக்கத்தின் தலைவர் ஐயா ஆறு செல்வன் அவர்கள் இப்பொழுது நூலினை பெற்றுக்கொள்வார்கள். புலவர் அரங்கநாடன் ஐயா அரியலூர் அவர்கள் இப்பொழுது நம்முடைய தோழர் ஏகலைவன் அவர்களிடமிருந்து நூலினை பெற்றுக்கொள்வார்கள். ஐயா அரங்கநாடன் அவர்களுக்கு ஐயா பே மணியரசன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அருளமுதன் அவர்கள் நூலினை பெற்றுக்கொள்வார்கள். ராவணா தொலைக்காட்சி அவர்களிடமிருந்து. பன்மை வெளி வெளியீட்டகத்தின் சார்பில் இந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது. நூல் அங்கே கடையில் விற்பனைக்கு இருக்குது. ஐயா மணியரசன் அவர்கள் எழுதின புத்தகம், ஐயா கி வெங்கட்ராமன் எழுதின புத்தகம் எல்லாம் பன்மை வெளி நூல் கிடைக்கும். தமிழர் கண்ணோட்டம் என்கிற மாத இதழ் இங்கே விற்பனைக்கு இருக்குது. எல்லாரும் ஆண்டு கட்டணம் செலுத்தி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பே மணியரசன் அவர்கள் இந்த பஃறுளி முதல் சிந்து வரை என்கிற நூல் குறித்து சில கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, சான்றோர்களே, சகோதரிகளே, தோழர்களே, நம்முடைய தமிழின தற்சார்பு ஆய்வாளர் பேரறிஞர் மாசோ விக்டர் ஐயா அவர்கள் காலத்தின் உடனடி தேவை கருதி இந்த பெருநூலை பெருமுயற்சியில் யாத்து தந்திருக்கிறார்கள். அவர்கள் இதுவரை ஒரு நூற்றி பத்து நூல்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் எழுதி. அது தொல்லியல் துறை சார்ந்தது, இலக்கியம் சார்ந்தது, வரலாறு சார்ந்தது என பன்முக தன்மைகள் கொண்டவை. வேர்ச்சொல் ஆராய்ச்சி, அதோடு தொல்லியல் சான்றுகள், அவற்றோடு இலக்கிய சான்றுகள், அவற்றோடு மக்கள் வழக்கு, இவை அனைத்தையும் இணைத்து ஆய்வு செய்து ஒரு தெளிவுக்கு வந்து அந்த தெளிவை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவர் மாசோ விக்டர் ஐயா அவர்கள். இந்த நூலை முதல் படி வாங்கியவர் ஐயா சிங்காரவேலு, குடந்தையைச் சேர்ந்தவர். அவர் பெரிய நூலாசிரியர். அவர் வேளாண் துறையிலே பெரிய அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர். வேளாண் துறை உயர் கல்வி கற்றவர். நாகசாமி தொல்காப்பியம், திருக்குறள் எல்லாம் சமஸ்கிருத இலக்கியங்களை காப்பியடித்து அதற்கு பிறகு எழுதப்பட்ட வழிநூல்கள்தான் என்று அக்ரஹாரத்தைச் சேர்ந்த நாகசாமி கருணாநிதி அவர்களால் தமிழ்நாட்டு தொல்லியல் துறைக்கு தலைமை பீடத்தில் ஏற்றி அமர்த்தப்பட்டு அழகு பார்க்கப்பட்ட நாகசாமி ஆங்கிலத்திலே நூல் எழுதினார். அந்த அக்ரஹாரத்து நரிக்கு ஆங்கிலத்திலேயே பதிலடி கொடுத்து எழுதியவர் சிங்காரவேலு அவர்கள். அவருடைய நூல் வெளியீட்டு விழாவிலே ஐயா மாசோ விக்டர் அவர்களும் நானும் மற்ற நண்பர்களும் குடந்தையில் கலந்து கொண்டோம். எனவே நம்முடைய தமிழினத்தின் பேரறிவாளர்கள் நிறைய இருக்கிறார்கள். இவர்களைப் போல் துணிந்து கருத்துக்களை நேரடியாக சொல்ல வருவதில்லை. அதிகார பீடத்தில் இருப்பவர்களோடு முரண் வேண்டாம் என்று அண்டி பிழைக்கும் உளவியல் நோய் தமிழ் அறிஞர்கள் பலருக்கு தொற்று நோயாக பரவிவிட்டது. அதனே அதனாலே தான் சிங்கம் கர்ச்சிக்காத காட்டில் நரிகள் ஊளையிடும் என்பது போல நரிகள் ஊளையிட்டு கொண்டிருக்கின்றன. அப்படி ஒரு ஊளைதான் ஆர் பாலகிருஷ்ணன் என்ற முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி பணி ஓய்வுக்கு பிறகு சிந்துவிலிருந்து வைகை வரை என்று ஒரு நூல் எழுதினார். அதாவது சிந்து நதி கரைக்கு வெளிநாடுகளிலிருந்து ஆரியர்களைப் போலவே வந்தவர்கள் தமிழர்கள். சிந்து நதி சமவெளியில் தங்கி அதன் பிறகு தெற்கே புறப்பட்டுத்தான் மதுரைக்கு வந்தார்கள், கன்னியாகுமரி போனார்கள் என்று அந்த நபர் நூல் எழுதினார். நமக்கு குமரிக்கண்டத்திலிருந்து கடலில் மூழ்கிய குமரிக்கண்டத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு தெற்கே கடலிலிருந்து வடக்கே மெல்ல மெல்ல போனவர்கள் என்பதை பல அறிஞர்கள் பாவாணர் தொடங்கி மெய்ப்பித்திருக்கிறார்கள். அந்த பாலகிருஷ்ணன் ஆரியர்களைப் போலவே தமிழர்களும் வெளியிலிருந்து வந்தேரிகள் என்று சொன்ன நூலை பாராட்டி மு க Stalin உம் திராவிடவாதிகளும் அங்கங்கே அதற்கு அறிமுக விழாக்கள், கூட்டங்கள், மதிப்புரைகள் என்று பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்தாவது அடையாளம் காண வேண்டாமா எப்படி இருக்கிறார்கள் என்று? ஆராய்ச்சியிலே அவர் சொல்லலாம், தவறில்லை. ஆனால் அரசியல் அதை எடுத்துக்கொண்டு முதன்மைப்படுத்தி தமிழர்கள் தமிழ்நாட்டினுடைய பூர்வகுடிகள் இல்லை, பிராமணர்களைப் போல வெளியிலிருந்து வந்தவர்கள்தான் என்று சொல்லுவதை ஊரெங்கும் பரப்பி கொண்டிருக்கிறதே திராவிடம். அந்த திராவிட இயக்கத்திலே தமிழில் தமிழன் தமிழச்சிக்கு பிறந்த ஆய்வாளர்கள் இருக்கிறீர்களே, என்ன நியாயம் இது? அதுதான் உண்மை என்றால் உண்மையை சொல்லலாம், நீங்களும் எழுதுங்கள். தமிழினத்திலே பிறந்த நீங்களும் எழுதுங்கள். அண்டி படைக்கிறீர்கள் அல்லவா, நீங்களும் அப்படியே எழுதுங்கள், அம்பலமாகுங்கள். ஆனால் பாலகிருஷ்ணனை தூக்கி சுமந்து கொண்டு அங்கங்கே கூட்டம் நடத்தி கொண்டு அந்த புகழ் பரப்பி கொண்டிருந்தால் என்ன நியாயம்? ஆரியன் அது சரஸ்வதி நாகரிகம் என்கிறான். சிந்து நதி கிடையாது, சரஸ்வதி நதி தான் மூல நதி என்று சொல்லி சிந்து சமவெளி நாகரிகம் என்பது சரஸ்வதி நாகரிகம், ஆரிய நாகரிகம் என்று ஒரு பொய்யாக ஒரு குதிரை வால் கிடந்தது அங்கே. குதிரை என்பது தமிழர்களுக்கு தெரியாது, ஆரியர்களுக்கு என்று சொன்னார்கள். பிறகுதான் மரபணு சோதனை செய்து அது தென்னாட்டு தமிழ்நாட்டு ரத்தம் என்று அமெரிக்க ஆய்வகத்திலே சொல்லிவிட்டார்கள். அந்த எலும்பிலே கிடைச்ச எலும்பிலே மரபணு சோதனையிலே தமிழ்நாட்டிலே, அதுவும் இன்னும் உசிலம்பட்டி பக்கத்திலே வாழ்கிற ஒரு தமிழனுடைய மரபணுவோடு ஒத்து இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள்.
எவ்வளவு ஆய்விலே கூத்து நடக்கிறது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக இப்படி ஆயிரம் ஆரிய நம்மை சூதாடி கவித்து விட்டது. அவனுக்கு ஒரு கைத்தடியாக திராவிடம் கிடைத்திருக்கிறது. தமிழனுக்காக தமிழச்சிக்காக கழகம் நடத்தியது போல நடித்து கொண்டு கூத்தடித்த கூட்ட கூட்டம் அது. அதுக்கு மறுப்பு உடனடியாக ஒரு நல்ல ஆய்வு நூலாக நம்ம மாசோ விக்டர் ஐயா எழுதியிருக்கிறார். நான் ஓரளவு இதை படித்துவிட்டு அவருக்கு என்ன, அவருக்கு என்னை கட்டாயப்படுத்தினார், நீங்கள் அணிந்துரை எழுத வேண்டும் எழுத வேண்டும் என்று. அவருக்கு போய் அணிந்துரை எழுதக்கூடிய தகுதி எனக்கெல்லாம் கிடையாது. இருந்தாலும் அவசர நேரத்தில் வேறு யாரையும் தேடி அலைய முடியாது என்று நானும் இதற்கு ஒரு அறிமுக உரை போல் அணிந்துரை எழுதியிருக்கிறேன். இந்த நூலை வாங்கி படிங்க. இது பாலகிருஷ்ணனுக்கு பதில் மட்டுமல்ல, நம்முடைய இன மொழி வரலாறு இதில் அடங்கியிருக்கிறது. அதற்கான சான்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பல வகையான சான்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் ஆய்வாளராக போய் அங்கங்கே பாடம் நடத்தணும்னு அவசியம் இல்லை. அது சில பேர் செய்யுங்க, மற்றவங்க அந்த விவரம் தெரிஞ்சுக்கங்க, அடித்து பதிலடி கொடுக்கணும். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லி ஒரு சித்தரிப்பு நமக்கு இருக்குல்ல, ஏன் சம் சொல்லி வச்சுருக்கான்? தமிழன் அப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு தான். அதனால் அந்த அளவுக்கு அதை சிறப்பாக அந்த நூல் அவர் ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள், அது எழுதியிருக்கிறார்கள். அதை யாரை வைத்து வெளியிடலாம் என்று சிந்திக்கும் பொழுது நம்முடைய தம்பி ராவணா தொலைக்காட்சி வலையொலி நிறுவனர் ஏகலைவன் அவர்களை வைத்தே வெளியிடலாம் என்று முடிவு செய்தோம். ஆரியத்தால் பாதிக்கப்பட்டவன் இல்லையா ஏகலைவன்? ஆரியத்தால் பாதிக்கப்பட்டவன் ஏகலைவன். அதனால் அந்த ஆரியத்தை மட்டுமல்ல திராவிடத்தை சேர்த்து எதிர்ப்பவர் ஏகலைவன், ஒரே கலைவன். அந்த ஊடகத்தின் வழியாக அவ்வளவு உடனடி சிக்கல்களுக்கும் விவாதங்களாக்கி மக்களுக்கு வெளிச்சத்தை காட்டி கொண்டிருக்கக்கூடிய தம்பி ஏகலைவன் பத்திரிகையாளராக இருந்து தனியே ஒரு ஊடகத்தை நடத்தி சிறந்த கொள்கையோடு அதிகாரத்தோடு ஒட்டி கொண்டு எப்படியாவது வாழ வேண்டும் என்று நினைக்காமல் தன்மானத்தோடு இயங்கக்கூடிய தமிழ் ஊடகர். அப்படிப்பட்ட ஏகலைவன் இதை வந்து வெளியிடுவது பொருத்தம் என்று முடிவு செய்தோம். ஆனால் ரெண்டு பேருமே பேச மறுக்கிறார்கள், என்னை மாட்டிவிட்டார்கள். ஐயா மாசோ விக்டரும் பேசுவார், நிறைய பேசுவார். உலக நாடுகளெல்லாம் அவரை அழைத்து கொண்டிருக்கின்றன. ஆஸ்திரேலியா பழங்குடியோடு ஒரு நாள் பேசி கொண்டிருப்பார். இன்னொரு நாளைக்கு அந்த தென் அமெரிக்க நாட்டிலே ஒரு பழங்குடியோட மெக்சிகோ பகுதியிலே போய் பேசி கொண்டிருப்பார். அந்த மொழி நம்ம மொழி ஒன்று தான் பார், எடுத்து சொல்லுவார். அப்படிப்பட்ட ஆய்வறிஞர் நம்முடைய மாசோ விக்டர் ஐயா அவருடைய நூலில் இங்கே வந்திருக்கிறதெல்லாம் வாங்கி படியுங்கள். இதை பற்றிய திறனாய்வுகளும் எழுதுங்கள், அறிமுக உரைகளும் எழுதுங்கள். வெளியே தெரியணும், நம்ம தான் செய்யணும். பாலகிருஷ்ணனுக்கு அரசாங்கம் இருக்குது, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குது. விக்டருக்கு யார் இருக்காங்க? நம்ம தான் இருக்கிறோம், தமிழர்கள் தான் இருக்கிறோம், மக்கள் தான் இருக்கிறோம், நீங்கள் தான் இருக்கிறீர்கள். அதெல்லாம் வாடகை ஆற்றல்கள். அங்கே வாடகை நாய்கள், நா நாக்குகள், வாடகை நாக்குகள். இது அசல் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய நாக்கு, உள்ளத்திலிருந்து வர ஏறக்கூடிய நம்முடைய உணர்ச்சி. அந்த வகையில் இது பற்றி நீங்கள் மற்றவர்களிடம் பேசுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த நூலை எழுதி குறுகிய காலத்தை எங்களுக்கு தந்த ஐயா விக்டர் அவர்களுக்கு பாராட்டுக்கள். மிக குறுகிய காலத்தில் சிறந்த கட்டமைப்போடு கொண்டு வந்திருக்காங்க. பன்மை வெளி பதிப்பகம், நம்முடைய தம்பி வெற்றி தமிழன் தான் அதுக்கு பொறுப்பாளர். அவர் நம்ம அருணபாரதி எல்லாம் ஒரு பெரிய சக்தி, இளம் சக்தி மட்டும் இருக்குது. இல்லைன்னா இதெல்லாம் செய்ய முடியுமா? ஒரு நல்ல குறுகிய காலத்தில் நல்ல கட்டமைப்போடு வர வேண்டும் என்று நான் வெற்றிக்கிட்ட சொன்னேன். அதுபோலவே நல்ல கட்டமைப்போடு கொண்டு வந்திருக்கிறார்கள். வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நூல் ஆசிரியர் அவர்களுக்கும் நூலினை பெற்றுக்கொண்ட தோழர்களுக்கும் இந்நூலை பற்றி சிறிது நேரம் உரையாற்றிய தமிழ் தேசிய பேரியக்கத்தின் ஐயா பேமா உள்ளிட்ட அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கூட்டரசு.